நோ டு no temporary pleasures, சே நோ டு drugs. எனக்காக இது ஒரே வாட்டி ரிப்பீட் பண்றீங்களா சே நோ டு டெம்பரரி பிளஷஸ் ஒரே வாட்டி pleasures. சே நோ டு drugs. Thank you. இந்த உறுதிமொழியை நீங்க எல்லாரும் எடுக்கணும் பிரெண்ட்ஷிப் ஆட்ஸ் ஃப்ராக்ரன்ஸ் டு லைஃப் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்லப்போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க நீங்கள் கேட்கலாம் நட்புன்றது அதுவாக அமையிறது தானே நாம் எப்படி சூஸ் பண்ண முடியும்னு அது ஒரு விதத்தில் கரெக்டு தான் அதனால் நான் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறேன் இப்போது உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்னா இப்போது அதில் சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டு முடிஞ்சால் முடிஞ்சா அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்க இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க ஈடுபடக்கூடாது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்து கொண்டும் எழுந்துடாதீங்க டோன்ட் லூஸ் யுவர் ஐடென்டிட்டி அட் எனி காஸ்ட் சக்சஸ் இஸ் நெவர் என்டிங் ஃபெயிலியர் இஸ் நெவர் ஃபைனல் ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க சே சே நோ நோ டு டு ட்ரக்ஸ் எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா சே சே நோ நோ டு டு பண்றீங்களா நோ ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ் சே நோ டு சே நோ டு டெம்பரரி இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாரும் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆட்ஸ் ஃப்ராக்ரன்ஸ் டு லைஃப் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்ல போனால் விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பென்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க நீங்கள் கேட்கலாம் நட்புன்றது அதுவாக அமையிறது தானே நாம் எப்படி சூஸ் பண்ண முடியும்னு அது ஒரு விதத்தில் கரெக்ட் தான் அதனால் நான் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறேன் இப்போ உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்னா இப்போது அதில் சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சால் அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்கள் இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க ஈடுபடக்கூடாது முன்னாடியே சொன்ன மாதிரிதான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டு எழுந்துறாதீங்க டோன்ட் லூஸ் யர் ஐடென்டிட்டி அட் எனி காஸ்ட் சக்சஸ் இஸ் நெவர் ஃபைனல் ஸோ இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க Say நோ no டு temporary pleasures, சே நோ டு ட்ரக்ஸ் எனக்காக ஒரே ஒரு வாட்டி ரிபீட் பண்றீங்களா பிளஷஸ் ஒரே ஒரு வாட்டி to drugs. Thank you. இந்த உறுதிமொழியை நீங்க எல்லாரும் friendship. ஆட்ஸ் ஃப்ராக்ரன்ஸ் டு லைஃப் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்லப்போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க நீங்கள் கேட்கலாம் நட்புன்றது அதுவாக அமையிறது தானே நாம் எப்படி சூஸ் பண்ண முடியும்னு அது ஒரு விதத்தில் கரெக்டு தான் அதனால் நான் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறேன் இப்போ உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னா இப்போ அதில் சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சா அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்க இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க ஈடுபடக்கூடாது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டும் எழுந்துடாதீங்க டோன்ட் லூஸ் யர் ஐடென்டிட்டி அட் எனி காஸ்ட் சக்சஸ் இஸ் நெவர் ஃபைனல்

ஷிப் ஆட்ஸ் ஃப்ராக்ரென்ஸ் டு லைஃப் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்லப்போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க நீங்கள் கேட்கலாம் நட்புன்றது அதுவாக அமையிறது தானே நாம் எப்படி சூஸ் பண்ண முடியும்னு அது ஒரு விதத்தில் கரெக்டு தான் அதனால் நான் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறேன் இப்போது உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்னா இப்போது அதில் சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சால் அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்கள் இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க ஈடுபடக்கூடாது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்து கொண்டு எழுந்துடாதீங்க டோன்ட் லூஸ் யுவர் ஐடென்டிட்டி அட் எனி காஸ்ட் சக்சஸ் இஸ் நெவர் எண்டிங் ஃபெயிலியர் இஸ் நெவர் ஃபைனல் ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க